தான் பின்னும் வலையில் சிலந்தி ஒருபோதும் சிக்குவதில்லை. ஆனால் பிறருக்கு வெட்டும் குழியில் மனிதன் தானாகவே விழுவதுண்டு. ஆதாயத்திற்காக காட்டப்படும் அன்பு உண்மை என்று நம்பி ஏமாந்து போனவர்கள் இங்கு ஏராளம் உண்டு. கண்முன்னே நன்றாக பேசுகிறவர்கள் எல்லாம் நமக்கு நல்லது செய்வார்கள் என நினைக்காதீர்கள். தேளின் கொடுக்கில் மட்டுமல்ல, தேனீயின் கொடுக்கிலும் விஷம் உண்டு. கவனமாக கையாளப்படாவிட்டால் மீண்டும் வர முடியாத அளவுக்கு நொறுங்கி போகும் வாழ்க்கை என்னும் கண்ணாடி. இங்கே ஏமாற்றுபவர்கள் பொய்யான வார்த்தைகளையும் பொய்யாக பேசியும் நம் மனதை காயப்படுத்துவார்கள். ஆனால் அவர்கள் பொய் என்பது அவர்களுக்கு தெரிந்தும் அந்த பொய்யை நாம் தான் உண்மை என்று நம்புகின்றோம். நிச்சயமாக அந்த பொய் என்றாவது ஒரு நாள் காட்டி கொடுத்துவிடும். அந்த பொய் காட்டும் பொழுது கண்டிப்பாக இறைவன் உங்களை அவர்களிடமிருந்து காப்பாற்றி விடுவார். அந்த நம்பிக்கையை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். பொய் என்றுமே பொய்தான், உண்மையாகாது.